ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, கமல் சார் யூஎஸ்லேருந்து லேட்டஸ்ட்டாக சும்மா சுட சுட ஒரு பிக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பார்த்து எல்லாம் வந்து மிரண்டு போயிட்டாங்க. ஸோ வேறு லெவலில் கண்ணாடி போட்டு ஒரு ஸ்வாகான ஒரு லுக்கு. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாருன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் உருட்டிகிட்டு இருக்கு. இன்னொரு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதனால் வந்து போயிருக்கார் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KH237க்கான வேலைகள் கடைசி கட்டத்தில் இருக்கிறது. ஸோ இறுதி கட்டத்திலிருந்து முடிப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கே இருக்கும்போது அப்படியே ஒரு வைப்பில் ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி இன்றைக்கி யார் யாரெல்லாம் வந்து வாயை திறந்து பேசிகிட்டு இருந்தாங்களோ, அவர் உடம்பு சரியில்லை, அவருக்கு முடியாமல் இருக்கார் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுத்துருக்கார் கமல் சார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து Thug Life promotions all over India ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சும்மா கிடையாது, வேறு லெவல் ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So metro station, bus stand, அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் மேலே வந்து பேனரு, போர்டு எல்லா இடங்களிலும் சுற்றி விட்டு வளைச்சி விட்டு தெறிக்க விட்டு சும்மா வேற லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாகவும் நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. செம்ம ப்ரொமோஷன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு சிங்கிள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேலே தான் வரும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். அடுத்து KH237 Kamal sir என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்தியன் 3க்கு ரீஷூட்டே வேண்டாம், இந்தியன்3 பண்ண வேண்டாம். கமல் சார் அதிரடியாக ஒரு முடிவு. அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணித்தரேன். அது KH237 இருக்கலாம், இல்லை கமல் சார் எழுதக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கலாம். லைக்கா அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. அப்போ சங்கர் சாரோடைய நிலைமை அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஸோ ரீஷூட் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் டிராஃப்ட் போட்டு எனக்கு கொடுங்க, அது வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம், ப்ரொசீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொல்லிட்டாராம். ஏன்னா நம்ம பாட்டு வந்து எடுத்துகிட்டு போய் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சீன்ஸ்லாம் எடுத்துடக்கூடாது அப்படின்றதற்காக இந்த முயற்சி. ஸோ இது ரெக்வஸ்ட்டாக லைக்காக கொடுத்து லைக்காவும் அதை அக்ரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ RKFI உடன் இணைந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் வந்து KH237 தயாரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஓகே, ஸோ இந்தியன்3 ரீஷூட் இப்போதைக்கு பண்ண வேண்டாம், அதை நீங்கள் வந்து டிராஃப்ட் போட்டு காட்டுங்க. அதுக்கடுத்து நம்ம பண்ணணுன்னா பண்ணலாம், யோசிச்சுட்டு முடிவு பண்ணிவிட்டு நம்ம பண்ணணுன்னா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கமல் சாரோடைய இப்போதைக்கு உத்தரவு. ஓகேங்களா. அடுத்து கல்கி பார்ட் 2 நம்ம நாகர்ஷின் அவர்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் டீப்பரான ஒரு இதில் போகணும். அதாவது ஒவ்வொரு கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எசன்ஸ் மாதிரி தான் வந்து தெளிச்சு விட்ருப்பேன் நான். Prabhas character, Kamal sir character, Amitabh Bachchan character எல்லாமே ஒரு டீப்பரான ஒரு லுக்கில் கண்டிப்பாக பார்ட் 2வில் வந்து வரும். ஸோ அதற்கான ஒர்க் போயிட்டுருக்கு. மே மாதம் ஷூட்டிங் இருக்குது, ஆரம்பிக்குது. 15 நாள் பெரிய பெரிய ஆட்களுடன் கமல் சார், அமிதாப் பச்சன் மற்றும் பிரபாஸ் இணைந்து நடிக்கக்கூடிய சீன்ஸ்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ பயங்கரம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம மாதவனும் சித்தார்த்தும் கமல் சாருடைய தீவிர ரசிகர்கள்ங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க இப்போ ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து வந்திருக்கு. நயன்தாரா கூட நடிச்சிருக்காங்க. அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16 வயது நிலை அண்ட் தேவர் மகன் இந்த ரெண்டு படமும் வந்து நம்ம சித்தார்த்தும் சரி மாதவனும் சரி ஒன்றாவே சொன்னாங்க, ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் மாதவன் வந்து ஒரு படி மேலே போய் நான் சினிமாவை கற்றுக்கிட்டதே கமல் சாருடைய படங்கள் பார்த்து தான், அவரை பார்த்து தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன் சினிமானா என்ன அப்படிங்கிறது அப்படின்றதையும் வந்து இன்றைக்கி ரீசெண்டாக பேசியிருந்தார். நல்லா இருந்தது. அடுத்து இந்தியன் படத்துக்கு மேக்கப் போட்ட மேக்கப் கலைஞர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெஸ்ட்மோர் சொல்லிட்டு. அவர் கூட அந்த துணை மேக்கப் மாதிரி அசிஸ்ட் பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா பேரழகன் படத்துக்கு இந்தியன் மேக்கப்பை ரெஃபரன்ஸாக வச்சு தான் சூர்யா நடித்த அந்த பேரழகன் படம் இருக்குல்ல, அதுக்கு இவர் வந்து ரெஃபரன்ஸ் மார்க் பண்ணி போட்டு பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் கமல் சார் இல்லைன்னா நடக்காது. எல்லாத்துக்கும் விதை போட்டவர் கமல் சார் தான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து உமா ரியாஸ் அவர்கள் கமல் சாரை பற்றி ஒரு ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி கேட்டாலும் அவர் வந்து சொல்லுவார். இப்போ உங்களுக்கு ஸ்பைனில் பிரச்சனைனா ஸ்பைனில் எந்த இடத்துல பிரச்சனையா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லுவார் நிறையா. என்னடா அது டாக்டர் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நானே வந்து ஷாக் ஆவேன். அந்த அளவுக்கு நாலேஜ் ஆஃப் the cinema அப்படின்றது மட்டும் இல்லாமல் எல்லா அறிவும் உலக அறிவு படைத்தவர் கமல் சார் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அது உண்மைதானே அப்படிங்கிறது தான். அடுத்து என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் சினிமாவுக்கு வந்து 8% இருக்குது. அதை 4%ஆக மாற்றணும்னு சொல்லிட்டு FICCI மீட்டிங்கில் கமல் சார் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் வச்சார். உதயநிதி கூட கலந்துக்கிட்ட போது உதயநிதி வேறு அந்த இதில் வந்திருந்தாங்க இன்னொரு ஒரு ஃபங்க்ஷனில். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக கேட்டார், என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்ட்டு. அவரும் வந்து அதை பைசல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசி வச்சுருக்காங்க. ஸோ எப்படினாலுமே ஆளும் கட்சியாக இருந்தாலும் நீங்கள் இதை பண்ணக்கூடாது அப்படின்னாலும் டைரெக்டாக கமல் சார் பேசக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.